வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகைக்கடன் தள்ளுபடியை குறித்து ஒரு சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. என்னன்றதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. தமிழகத்தில் நகைக்கடன் தள்ளுபடியை முழுமையாக கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. எப்போ இந்த நகைக்கடன் தள்ளுபடி அமலுக்கு வரும், யாருக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் என்பன பற்றி இந்த ஒரு வீடியோவில் ஒரு முழுமையான தகவலாக நாம் இப்போ பார்க்க போகிறோங்க. ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் நகைக்கடன் தள்ளுபடி இது எப்போ அறிவிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2021லேருந்தே இது நடைமுறைக்கு வந்துருச்சுங்க. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் தேர்தலை முன்னிட்டு நகைக்கடன் தள்ளுபடி இன்றைக்கி கொடுப்பாங்களா நாளைக்கு கொடுப்பாங்களா அப்படின்ட்டு மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மக்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்க நேரத்தில் நகைக்கடன் தள்ளுபடியை குறித்து அந்த ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ வரக்கூடிய தேர்தல் இன்னும் ஓரிரு மாதங்களில் தேர்தல் தேதிகள் வெளியிட்டுருவாங்க. ஸோ பிப்ரவரி இறுதிக்குள்ளார நாமினேஷன் தேர்தல் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும். அனைத்து கட்சிகளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடியை ஒரு பெரிய ஆயுதமாக எடுக்க போகிறாங்க. ஸோ அவங்களுடைய வெற்றிக்கு இது ஒரு பிரம்மாஸ்திரம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ நகையுடைய ரேட்டும் நாளுக்கு நாள் ஏறிட்டு வருது. ஸோ இப்படி பார்க்குறப்ப இந்த பொங்கல் முடிந்த பிறகே வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன்கள் தள்ளுபடியை குறித்த ஒரு தேர்தல் அறிக்கை, ஒரு மிகப்பெரிய தேர்தல் அறிக்கையை திமுகவும் சரி அதிமுகவும் சரி டிவிகேவும் சரி எல்லாமே தயாரிச்சிட்ருக்காங்க. இதோ எதிர்பார்த்த மாதிரி அந்த தேர்தல் அறிக்கை வர இருக்குது. அதில் நகைக்கடன் தள்ளுபடி. ஸோ நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப மெயினாக எல்லாருமே எதிர்பார்க்குறது எத்தனை சவரன் தள்ளுபடி கிடைக்கும், 5 சவரன் தள்ளுபடி கிடைக்குமா, 7 சவரன் தள்ளுபடி கிடைக்குமா, 3 சவரன் தள்ளுபடி கிடைக்குமா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து நகையுடைய விலை உயர்வு அதிகரிச்சுட்டு போகிறதுனால 5 சவரனுக்கு உட்பட்டு வைக்கிறக்கூடிய நகை கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி ஆகும். ஸோ ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு சவரனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே 60 to 70% தான் நாங்கள் கடனே கொடுப்போம் அப்படின்ட்டு ரிசர்வ் வங்கியுடைய ரூல்ஸ் எல்லாமே போட்டாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப இப்போ நீங்கள் நகை கடன்களை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக 5 சவரனுக்கு ஒரு 3 லட்ச ரூபா மட்டும்தான் அங்கே கிடைக்கும். ஸோ அந்த 3 லட்ச ரூபாயும் அடுத்த 6 மாதங்களில் தள்ளுபடி அறிவிப்பை வர இருக்குது. ஸோ அதனால் இந்த ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ளார உங்கள் அருகாமையில் இருக்கிற கூட்டுறவு வங்கிகளை சூஸ் பண்ணி, அதுவும் இல்லாமல் பொதுத்துறை வங்கிகள் 8 வங்கிகள்லையுமே இந்த தள்ளுபடி பண்ண போகிறாங்க. ஸோ இந்த வங்கிகளை சூஸ் பண்ணி அந்த வங்கிகளில் நகைக்கடனை பெற்றுக்கொள்ளுங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. கண்டிப்பாக இந்த தள்ளுபடி அமலுக்கு வரும். அடுத்த 6 மாதத்தில் இது நடைமுறையில் வந்துடும் மக்களே. அதனால் இப்போ இந்த நகைக்கடன் தள்ளுபடியை பயன்பெறக்கூடிய ஆட்களாக நீங்கள் மாறிடுங்க. ஸோ நகைக்கடன்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது கடந்த ஆட்சியில் நடந்த மாதிரி நடக்குமா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிட்டு பெயர் லிஸ்ட்டில் பெயர் இல்லாமல் போயிடுச்சு, மீண்டும் அவங்களுடைய லிஸ்ட்டில் பெயர் இல்லை, திரும்பவும் பெயர் லிஸ்ட்டில் இல்லை, முதற்கட்ட பட்டியலில் இல்லை அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறீங்க. அப்படியெல்லாம் இருக்காது. ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடியில் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. சென்ற ஆண்டுகளில் நடந்த கட்டுப்பாடுகளை தகர்த்தி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் நகைக்கடன் தள்ளுபடியை கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் 70லேருந்து 80% வரைக்கும் 1 லட்ச ரூபாய்க்கு நகைக்கடன்களை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு வங்கிகளில் இந்த நகைக்கடன் தள்ளுபடி எல்லோருக்குமே கிடைக்கும். யாராக இருந்தாலும் சரி, எல்லா நபர்களுக்குமே நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இதற்கான அப்டேட்டை நாம் விரைவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, இந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடைய நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.